ஆன்மா சாந்தி அடையும்.
ஆத்மா சாந்தி அடையுதுன்னா எங்க அடையும்?
இறந்து போனதுக்கு அப்புறம் தான் சொல்றாங்க.
இறந்து போறதுக்கு முன்னாடி, இறந்ததுக்கு அப்புறம் ஏன் ஆத்மா சாந்தி அடையுதுன்னா, இனி இந்த வீட்டில் வேலை இல்லை அப்படின்னு பர்மனண்ட்டாக அவர் கிளம்பிட்டாருன்னு அர்த்தம். அதனால சாந்தி அடையுது. ஆத்மா சாந்தி அடையுதுன்னா இறைவன் திருவடியை அடைந்தாலே அன்றி மற்ற நேரத்தில் அது சாந்த சுரூபம் அடையாது. மறுபடியும் பிறப்பு இருக்குல்ல, அது அங்கே போயிட்டு நம்மள மாதிரி தான், ஐயோ எந்த வீட்டுக்குள்ளே பூடுறதுன்னு தெரியல, அத்தை ராத்திரியில் எவன் வீட்டுலையா பூரணும்னு சொல்லிடுறாருன்னு வச்சுங்க, நமக்கு எப்படி இருக்கும்? ஒரு போலீஸ்காரர் நம்மளை கூப்பிட்டு என்ன சொல்றாரு, எவன் வீட்லையா ஒருத்தன் வீட்டில் பூடுறான்றாரு. அத்தை ராத்திரில எவன் வீட்லையா பூர முடியுமா? எப்படி இருக்கும்? திக்கு திக்குன்னு இருக்காது. அந்த மாதிரி ஆத்மா என்ன பண்ணுவாரு, அங்கே பாரு எண்பத்தி நான்கு லட்சம் யோனி பிரேதம் இருக்குது, யானை பன்னி குதிரை நாய் நேரம் பூரா கிளி கிளின்னு எவ்வளோ இருக்குது, எதில் பூடுறேன்னு கேட்டால் நம்ம என்ன எப்படி இருக்கும்? எதில் போனாலும் வேதனை தான். ம் இல்லை, அது மாதிரி ஆத்மா எப்போ சாந்தி அடையும்னா, சாந்தம் எப்போ அடையும்னா இறைவன் திருவடியை அடையும் பொழுது தான் சாந்தி அடையும். இறந்த உடனேலாம் சாந்தி அடையாது, அது அடுத்தடுத்த சரீரம் எடுக்க போயிடும்.